இப்போ நம்ம காமராஜரை பற்றி ஒரு சின்ன சுவாரஸ்யமான, அவர் வந்து எப்படி வந்து ஒரு நேர்மையாக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு குட்டி நிகழ்ச்சி சொல்கிறேன். அவங்க அம்மா, அதாவது யாரோட அம்மா, காமராஜரின் அம்மா வந்து தண்ணி வந்து தெருவில் போய் தான் பிடிச்சிட்டு இருந்தாங்கம்மா தண்ணி. இது வந்து ரொம்ப நாளாக இவரோட அசிஸ்டண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஐயோ நம்ம முதலமைச்சரோட அம்மாவே போய் தெருவில் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அவங்க எடுக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, காமராஜர் வீட்டுக்கு தண்ணி பைப்பு ஒன்று போட்டு விட்டாங்க கனெக்ஷனு. அதை தெரிஞ்சுக்கிட்டே காமராஜர் உடனே என்ன பண்ணிட்டாரு, என்னை கேட்காம என்னத்துக்கு பைப்பு வீட்டுக்கு போட்டீங்க, எங்கள் அம்மா தெருவுலயே வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பைப்பையே என்ன பண்ணிட்டாரு, வீட்டில் இருந்த பைப்பையே எடுத்துட்டாரு. எந்த தலைவர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க சொல்லுங்க? எந்த தலைவராவது இப்படி இருப்பாங்களா?
No miss.
இந்த ஒரு எடுத்துக்காட்டு போதும் காமராஜர் எவ்வளவு நேர்மையாக அரசியலில் இருந்தார், பணி செய்தார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நிகழ்ச்சி போதும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.